பெருமாளுக்கும் இந்த சனிக்கிழமையும் இப்படி ஃபிக்ஸ் ஆனது எப்படி? அது சாட்டர்டே லீவுங்கிற மாதிரி அப்படி ஃபிக்ஸ் ஆயிடுதா இல்ல எதனால அந்த மாதிரி சிறப்பு? ஒண்ணும் அர்த்தம் இல்லை.
கோவிந்தான்னு அப்படி வாயை திறந்து நல்லா உறக்க நம்ம தெருவுல சொல்லிட்டா என்ன தப்பு?
இல்லையே, ஒண்ணும் இல்லை.
மாதம் முழுவதும் வழிபடுவதற்கு முடியல அப்படின்னா கூட சனிக்கிழமை என்பதாக புரட்டாசி மாசத்துல வழிபாடு மிக இன்றியமையாதது.
ஓ,
அது உனக்கு தேவையான எல்லா பலன்களையும் கொடுக்கும்.
அது அது ரொம்ப அழகு.
நம்முடையதான தெய்வத்தை நாம் வழிபடுவதற்கு நாம யாரை பார்த்து தயங்கணும்?
தயங்க வேண்டிய அவசியம் இல்லையே, ஒண்ணும் இல்லையே.
நெத்துக்கிட்டு இருக்கிறதுல என்ன நமக்கு அவமானம்? அது பகவானுடைய சின்னம் தானே.
ஆமா.
இந்த அப்பார்ட்மெண்ட் சிஸ்டம் வந்தனால அப்பாற்பட்டதா போயிடுச்சு எல்லாம். இந்த மாவுல நெய்ய குத்தி அதுல திரிய வச்சு ஏத்தச்ச அந்த திரிய அணையிறவர்களும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க, அப்புறம் தான் சாப்பாடு.
ம் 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 ம்
நான் மறுபடியும் சொல்றேன், அவரவர்கள் முன்னோர்கள் காண்பித்த வழிதானே இதுல சாஸ்திரமே தவிர்த்து எல்லாருக்கும் ஒரே சாஸ்திரம் இங்க சொல்ல முடியாது.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். புரட்டாசி மாத ஸ்பெஷல் அந்த எபிசோட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே வந்து அது திருமலை பெருமாளை பத்தினது தான். அவரை குறித்த மாதம் தான் இது. அவருக்கு என்ன வழிபாடு, அவருக்கு என்ன உற்சவம், அவரை நாம் எப்படி வழிபடுறது, அப்படிப்பட்ட பல விஷயங்களை நாம இன்னைக்கு வந்து சுவாமிகள் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
புரட்டாசி மாதம்னாலே அது பெருமாள் மாதம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுத்து. அது நம்ம அப்படிதான் கொண்டாடிட்டு வரோம் நாம. அதுலயும் குறிப்பா வந்து புரட்டாசி சனிக்கிழமைகள் வாரத்துல 7 நாள்லையும் வந்து அந்த சனிக்கிழமையை வந்து நம்ம வந்து பெருமாளுக்காக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பெருமாளுக்கும் இந்த சனிக்கிழமையும் இப்படி ஃபிக்ஸ் ஆனது எப்படி? அது சாட்டர்டே லீவுங்கிற மாதிரி அப்படி ஃபிக்ஸ் ஆயிடுதா இல்ல எதனால அந்த மாதிரி சிறப்பு?
சனிக்கிழமை அப்படின்னு சொன்னா ஸ்திரவாசரம்னு பேரு. சம்ஸ்கிருதத்துல சனிக்கிழமை அன்னைக்கு ஸ்திரவாசரம் என்பதாக பேர்.
ம்
நான் ஒவ்வொரு கிழமைக்கு பிருகுவாசரம்னு சொல்லுவோம், சௌமியவாசரம்னு சொல்லுவோம், குருவாசரம்னு சொல்றோம். ஒவ்வொரு கிழமைக்கு சொல்றோம். இது மாதிரி சனிக்கிழமைன்றது ஸ்திரவாசரம்.
ம்
நம்முடைய வாழ்க்கை ஸ்திரமாக இருக்கணும்.
ம்
ரெண்டாவது சனி அப்படின்னு சொல்லும் பொழுதே நாம என்ன பண்றோம், நம்ம எல்லாருக்கும் அதுதான் பயம்.
ம். ஆமா,
மீதி கிரகங்களை கூட ஏதாவது பண்ணி சமாளிச்சுடுவோம்.
பண்ணி சமாளிச்சுக்கலாம்.
ஆனா சனி அப்படின்னு வந்ததுனாலயே அதுக்கு ஏதாவது இப்ப ஜோசியமே என்ன சொல்றா, சனி பிரீத்தி பண்ணுங்கோ, இந்த பிரீத்தி பண்ணுங்கோ, அந்த பிரீத்தி பண்ணுங்கோன்னு சொல்லி சொல்றா.
ம் ம் ம்
இது எல்லாம் சர்வேஸ்வரனான எம்பெருமானுடைய அதீனத்துல, அதாவது பகவானுடைய அதீனத்துல தான் இருக்கு.
ம்
போன எபிசோட்லயே நம்ம சொன்னோம், கோவிந்தன் இருக்க கோள்கள் என்ன செய்யும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
ம் ம். ஆமா ஆமா ஆமா.
அப்ப அந்த கோவிந்தனை நாம் ஒரு நாள் வழிபடுவது என்றால், ஏன்னா வெங்கடாச்சல மகாத்மியம் முதலான புராணங்கள்ல இந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபடுவதை ரொம்ப முக்கியமா வலியுறுத்தி சொல்லியிருக்கு.
ம்
ஸ்திரவாசரம் மற்றும் ஸ்ரவண நட்சத்திரம், அதே மாதிரி ஏகாதசி நன்னாள், இது முதலான நாள்கள்ல பகவான் அதாவது ஸ்ரீனிவாசன் திருவேங்கடமுடையான வழிபடுவது என்பது மக்களுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய பலனை அளிக்கக்கூடியது என்று புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ஓகே.
மற்ற எந்த பெருமாளுக்கும் இல்லாத வகையில ஸ்ரீனிவாசனுக்கு மொத்தம் 12 புராணங்கள் இருக்கு. 12 புராணங்கள் இருக்கு க்ஷேத்திர மகாத்மியத்தை சொல்றதுக்கு.
ம்.
அப்படியா அந்த பிரம்மோற்சவத்தை வர்ணிக்கக்கூடிய அழகுகள் அதெல்லாம் நம்ம ரொம்ப ரசிக்கலாம். நம்ம இப்படி புரட்டாசி மாசம், அது போன எபிசோட்லயே நம்ம பார்த்தோம். பத்ர மாசம், பாத்ரபத மாசம்னு பேரு.
ம்.
பத்ரத்தை மங்களத்தை அளிக்கக்கூடிய மாசம் இது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அதனால் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்றாங்கன்னா, மாதம் முழுவதும் வழிபடுவதற்கு முடியல அப்படின்னா கூட சனிக்கிழமை என்பதாக புரட்டாசி மாசத்துல வழிபாடு மிக இன்றியமையாதது.
ஓ!
அது உனக்கு தேவையான எல்லா பலன்களையும் கொடுக்கும்.
Okay, okay. ம்.
நீ மனசுல என்ன வேண்டிக்கிறீ?
ம்.
நிறைய பேர் சனிக்கிழமை விரதம் இருப்பான்.
ம். ம்.
ஒரு வருத்தத்தை வெளிப்படுத்துறேன்.
சொல்லுங்க.
நம்ம பீரியட்ல நம்ம பார்த்துருக்கோம், புரட்டாசி சனிக்கிழமைனா ஒரு 4-5 பேர் மஞ்ச வஸ்திரம் உடுத்திண்டு கையில ஒரு சொம்பு எடுத்துண்டு நல்ல உச்ச சுரத்துல கோவிந்தா கோவிந்தா வெங்கடேச பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தான்னு வருவான்.
ஆமா, ஆமா. சொம்பு எடுத்துண்டு. ஆமா. ஆமா.
நம்ம சின்ன வயசுல இருப்போம்.
ம்.
வீட்டுல இருக்கக்கூடிய பெரியோர்கள் நம்ம கிட்ட அரிசியோ பருப்பையோ இல்லை ஒரு காசையோ கொண்டு அந்த உண்டியில போட சொல்லுவா.
காச சொல்லுவாங்க. ம். ம். ம்.
அவளை என்ன பண்ணுவா, அது ஒரு வந்து ஒரு கோவிந்தா கோவிந்தா சொல்லுவா, நாமளும் கோவிந்தா சொல்லி போடுவோம்.
ம்.
அடுத்தது இன்னும் சில பேர் என்ன பண்ணுவா, அங்க பிரதட்சணம் பண்ணிட்டே கோவிந்தா சொல்லிட்டே வருவா.
ஆமா. ஆமா.
இன்னைக்கு அதெல்லாம் பார்க்க முடியறதா? பார்க்க முடியல.
எல்லாரும் கோவிந்தா போடுறாங்க. ஆனா அவங்க வீட்டுக்குள்ளேயே போட்டு முடிச்சிடுறாங்க. வெளியில வர மாட்டேங்கிறாங்க. அதான் விஷயம்.
அந்த உஞ்ச விருத்தி எடுக்கிறது நின்று போயிடுது.
ஆ. ம்.
ஏன்னா மக்களுக்கு அது ஒரு பெரிய அவமானகரமா நினைக்கிறா மக்கள், ஒரு விரும்பாத நிகழ்வா பார்க்கிறா.
ம். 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 ம்.
நடுவுல இதை வைத்துக் கொண்டு ஏமாற்றுதல் அதிகரித்து விட்டது, அது ஒரு ரீசன், அது ஒண்ணு இருக்கு.
ம்.
பகவன் நாமாவை சொல்லி ஏமாத்துறதுன்ற மாதிரி வச்சுட்டாவா.
ம்.
ஆனா நான் அதை எப்படி தெரியுமா பார்க்கிறேன், ஒரு பாரத தேசத்துடைய ஒரு பண்பாடா பார்க்கிறேன்.
ம். ம்.
இப்போ எங்க அம்மா எங்க அப்பா அதனால வீட்டுல இருக்கச்சே அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்க கிட்ட கொடுத்து அதை கொண்டு போய் போட சொல்லுவாங்க.
ஆமா.
அப்ப சிறு பிள்ளைகளாக நாம் வளர்ந்த பொழுது மற்றவர்களுக்கு கொடுப்பது என்பதான ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் விதைத்தது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆயிடுதா?
நிச்சயமா, நிச்சயமா.
அதுவும் கொடுக்கச்சே நாமளும் கோவிந்தாவை சொல்லி கொடுக்கறது, அவர்களும் கோவிந்தாவை சொல்லி வாங்கிக்கிறது அப்படின்னு கேட்டா ஒரு அன்பு பரிமாற்றம்
ம். ம். ம்.
இல்லையா? அது கொடுக்கும் பொழுதே நம்மிடத்துல நான் கொடுக்குறேன் நீ வாங்கிக்கிற அப்படின்ற ஒரு அலட்சிய பாவனை இல்லாமல்
ஆமா, நிச்சயமா. ம். இருக்கக்கூடாது. ஆ.
புரியுது.
கொடுப்பவர் பெறுபவர் என்பதாக இருவருக்கும் உள்ள இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் வளர்த்தது.
ம்.
இன்னைக்கு கம்ப்ளீட்டா கட் ஆயிடுது. அப்பார்ட்மெண்ட் சிஸ்டம் வந்துருது.
ம்.
இந்த அப்பார்ட்மெண்ட் சிஸ்டம் வந்ததுனால அப்பாற்பட்டதா போயிடுது, எல்லாம்
<laughs> கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
நம்மளை விட்டுட்டு போயிடுது. இருந்தாலும் நீங்க சொல்றபடி ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை சுவாமி வழிபாடு என்பது நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ம். ம்.
இன்றளவும் புரட்டாசி சனிக்கிழமைகள்ல கோவில்கள்ல நல்ல கும்பல் வருது இல்லையா?
ம். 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 ஆமா.
புரட்டாசி சனிக்கிழமைன்னா கோவில்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கும்பல் வருது, சந்தோஷம்.
ம். ம்.
இது மெயின்டைன் ஆகணும் அட்லீஸ்ட்.
இல்ல, கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ நான் எங்க நங்கநல்லூர் பகுதிகளில் நிறைய பேர் வந்து அந்த கோவிந்தா போடுற பழக்கத்தை இன்னும் வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வீதியில வராங்களா?
வீதியில வருவாங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
என்னோட ஃப்ரெண்டு சேகருங்கிறவரெல்லாம் வருவாரு, ரெகுலரா வருவாரு. புரட்டாசி மாதம் தான் வந்துடுவாரு.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த மாதிரி இத்தனைக்கும் அவர் பெரிய கான்ட்ராக்டரு, அவர் பெரிய சிவில் இன்ஜினியர்.
இதுல ஒண்ணு சார், இது வந்து அவங்க சோத்துக்கு வழி இல்லாம பண்ணல,
அதெல்லாம் அதுதான் அதுதான் அது சுவாமிக்கே அதை வந்து என்ன பண்றாங்க, அவங்க டெடிகேட் பண்ணி பண்றாங்க.
எப்பேற்பட்ட ஒரு விரதம் அது.
என்னன்னா வெளியில வரணும். இன்ஃபேக்ட் இதை நம்ம வந்து இந்த எபிசோட் பார்த்துட்டு இந்த ஆண்டு நிறைய பேர் அதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஆசையே.
Very good.
ஏன்னா அது அது ரொம்ப அழகு.
ஆமா, நம்முடையதான தெய்வத்தை நாம் வழிபடுவதற்கு நாம யாரை பார்த்து தயங்கணும்?
தயங்க வேண்டிய அவசியம் இல்லையா?
நெத்துக்கிட்டு இருக்கிறதுல என்ன நமக்கு அவமானம்?
ஒண்ணுமே இல்லையே.
அது பகவானுடைய சின்னம் தானே.
ஆமா.
அவனுடைய சின்னத்தை நாம வெளிப்படுத்துறோம் இல்லையா? அவனுடைய அடியார்கள் நாம வெளிப்படுத்துறோம்.
ம். ஆமா.
இப்போ ஒரு ஆபீஸுக்கு போனோம்னா கோட்டு சூட்டு போட்டுன்னா போனோம்னா அதுக்கோசரம் வேலை என்ன சார் பண்றது, உத்தியோகம்ன்றோம்.
போறோம் தானே. ம்.
ஒண்ணும் இல்ல, ஒரு ஆபீஸ்ல நீ ஒண்ணு ஒர்க் பண்றியா இல்லையான்றதுக்கோசரம் கழுத்துல ஒரு திருமங்கலி தானே போற.
ஆமா.
அந்த ஐடென்டிட்டியை காமிச்சுக்கிறதுல உனக்கு ஒன்னும் ஹெசிடேஷன் இல்லையே.
போறோம்.
அந்த மாதிரி பகவானுடையதான் அடியவன் நான் என்பதை காண்பித்துக் கொள்வதில் ஐடென்டிட்டி இருக்கு, அதை ஏன் காமிச்சுக்கிறதுல ஹெசிடேஷன் இருக்கு?
இல்ல, இல்லையே. ம். பார்த்தீங்களா? அதுலலாம் ஒண்ணும் வருத்தம் இல்ல.
கோவிந்தான்னு அப்படி வாயை திறந்து நல்லா உறக்க நம்ம தெருவுல சொல்லிட்டா என்ன தப்பு?
ம். இல்லையே, ஒண்ணும் இல்ல. ஒண்ணுமே இல்ல.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க சொல்றபடி கேட்கறச்சே நடக்கிறதுன்றதாக.
<laughs> ஆமா.
இல்ல பட்டம் பதவி அதெல்லாம் இல்லை இங்க.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
நாம் எல்லோரும் இறைவனுக்கு அடியார்கள்.
ஓகே.
அல்ல சனிக்கிழமை விரதம் அவ்வளவு விசேஷமானது.
ம். Okay, okay. இப்போ 4 வாரம் வரும் சில புரட்டாசிகள்ல, சில சமயம் 5 வாரங்கள் கூட வந்துரும் நமக்கு. இதுல ஏதாவது ஒரு சனிக்கிழமையில இந்த கோவிந்தா போடுறது பிளஸ் வந்து அந்த தளிகை, பெருமாளுக்கு தளிகை சமர்ப்பணம் பண்றது, இது நடக்கும். இதுல இந்த 5 சனிக்கிழமைகள்ல இல்ல 4 சனிக்கிழமைகள்ல எந்த சனிக்கிழமை வந்து ரொம்ப உகந்தது?
இது எந்த சனிக்கிழமை நான் ஃப்ரீயா இருக்கணும் அந்த சனிக்கிழமை உகந்தது, அதுதான் ஒரு.
அந்த
ஆனா மூன்றாவது சனிக்கிழமையை பிரதானமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஓ, அதுதான் அது
மூன்றாவது சனிக்கிழமை என்று பெரியோர்கள் பிரதானமா வச்சுட்டு இருக்கா.
இருக்காங்க. ம்.
அதான் மூன்றாவது சனிக்கிழமை பண்ணலாம், அதனால ஒன்றும் தப்புலாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
மூன்றாவது சனிக்கிழமை சில கோயில்ல மூணாவது சனிக்கிழமை அப்படின்னு உற்சவங்கள்லாம் உண்டு.
ம். ம்.
இப்ப எங்க ஊர்ல முகுந்தகிரின்றதான ஊர்ல மூன்றாம் சனிக்கிழமை அன்னைக்கு தான் உரியடி உற்சவம்லாம் நாங்க பண்ணுவோம்.
ம். ம். ம்.
ஸ்ரீ ஜெயந்திக்கெல்லாம் வச்சுக்கிறது இல்லை.
ம். ம்.
அன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை சுவாமி ஊர்ல உற்சவம் வந்து உரியடிலாம் பண்ணி அதெல்லாம் ஒரு கலாச்சார திருவிழா அது.
ம். ம். ஓகே.
ஏன்னா ஊர்ல இருக்கிற சிறு பிள்ளைகள்லாம் வந்து கலந்துப்பா, அவளுக்கு பரிசு கொடுக்கறது, அவளை வந்து பகவன் நாமாவை சொல்ல சொல்றது அப்படின்னு அது ஒரு அழகா இருக்கும்.
எல்லாரும் கலந்துக்குவாங்க. ம். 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 ம்.
அது பார்க்க சேவை அழகா இருக்கும் அது.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி மூன்றாவது சனிக்கிழமை மூன்றாவது வாரம் என்பது மிக சிறப்பு வாய்ந்தது.
ம். ம்.
ஒவ்வொரு வாரமுமே 4 வாரங்களுமே கொண்டாடுவது என்பது ஒண்ணு உண்டு.
ம்.
சிலர் வீட்டுல என்ன பண்ணுவாங்க, 4 வாரமும் மாவு திருவிளக்கு ஏற்றுவது உண்டு.
ம்.
சிலருடைய வீடுகள்ல வந்து ஒரு வாரம் மட்டும்தான் ஏற்றுவது என்பதாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
இன்னொன்னு எப்படின்னு கேட்டா, அந்த புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு இப்ப நீங்க சொன்னீங்க உங்க நண்பர் கூட போயிட்டு வருவார்னு, அந்த உஞ்சவிருத்தி பண்ணி கொண்டு வந்ததான அன்னத்தை அந்த அரிசியை சமைத்து இன்னும் 2-3 பேரை சாப்பிட கூப்பிட்டு பண்றதுன்றது ஒண்ணு உண்டு.
ம். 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 ம்.
இதுல மாலைய பட்சம் வந்ததுன்னா ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் சுவாமிக்கு மலையில துவஜாரோகணம் ஆயிடுத்துனா
ஓ! கொடியேற்றம் அந்த பிரம்மோற்சவத்துக்கு.
அதுல ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
அது அது என்ன பண்ணணும்? அது ஆக்சுவலா 2மே பேசுவோம்.
அதாவது
மகாலயபட்சம்னா என்ன பண்ணணும்னா?
மகாலய பட்சம் வந்ததுன்னா அந்த திருவிளக்கு மாவு திருவிளக்குன்னு சொல்லுவோம்.
ம்.
பாத்திருக்கீங்களா நீங்க?
ஆமா, தெரியும், தெரியும்.
மாவு மாவு விளக்கு அப்படி சொல்லுவான்.
மாவிளக்கு, மாவிளக்கு. ஆமா.
அந்த மகாலய பட்சம் வந்துருத்துனா மாவிளக்கு போட மாட்டான். சனிக்கிழமை வந்தாலும் மாவிளக்கு போட மாட்டான்.
ஓ! சரி.
மகாலய பட்சம் முக்கியம்.
ம்.
அதே மாதிரி ஸ்ரீனிவாசருக்கு அங்க துவஜாரோகணம் ஆயிடுத்து, 10 நாள் உற்சவம் வரப்போகுது.
ம். ம்.
சில சமயம் என்ன ஆகும், சோதனையா கரெக்டா 2 சனிக்கிழமை உற்சவத்துல வந்துடும்.
ம். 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 புரியுது. ம். ம். புரியுது.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
ம்.
அப்படி வந்ததுன்னா என்ன ஆகும் அவளுக்கு?
ம்.
அந்த அப்ப மகாலய பட்சம் ஒரு சனிக்கிழமை போயிடுறது, அப்புறம் 2 சனிக்கிழமை உற்சவத்துல போயிடுறது, அடுத்தடுத்து உற்சவத்துல போயிடும்.
ஆமா. ம். ம். ம்.
இப்ப நான் சொன்ன 3வது சனிக்கிழமை மிஸ் ஆயிடும்.
ஓ! சரி. ஆ. அப்போ ஆ.
புரிஞ்சுதா? அந்த மாதிரி ஒரு சோதனைகள், சோதனைகள்னா என்ன அர்த்தம், தப்பு இல்லை.
ஆ.
அந்த மாதிரி ஒரு நெருக்கடிகள் வரும்.
ம். ம்.
அப்போ எந்த சனிக்கிழமை முடியும் அப்படின்றத பார்க்கணும்.
ஓ! சரி.
எந்த சனிக்கிழமை முடியும்னு பார்க்கணும்.
ம்.
சில சமயம் உடனே இன்னும் ஒரு சனிக்கிழமை தான் இருக்குன்னா அந்த சனிக்கிழமையில மாசம் வரப்பு வரும்,
ம். சரி. ம். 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 புரியுது.
இல்ல வேற ஏதாவது சங்கடங்கள் வரதுக்கு வாய்ப்பு வரும்.
ம். ம். ம்.
சாதாரணமா இந்த சமயங்கள்ல நமக்கு ஐப்பசி வரலும் கூட டைம் இருக்கு,
ம். ஓ! எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா இதெல்லாம் வழக்கம் தான், வீட்டில் இருக்கக்கூடிய வழக்கம்.
புரியுது.
உடனே இப்போ என்ன பண்ணுவாங்க, நாங்க இப்படி திருவிளக்கு ஏத்தலாமா அப்படி திருவிளக்கு ஏத்தலாமா அப்படின்னு.
ம்.
நான் மறுபடியும் சொல்றேன், அவரவர்கள் முன்னோர்கள் காண்பித்த வழிதானே இதுல சாஸ்திரமே தவிர்த்து எல்லாருக்கும் ஒரே சாஸ்திரம் இங்க சொல்ல முடியாது.
ம். ம். புரியுது.
குறிப்பா ஒண்ணு சொல்றேன், சில வீடுகள்ல இந்த மாவு விளக்கு ஏத்துறாங்க இல்லையா, அந்த மாவுலயே நெய்யை கொத்தி அதுலயே திரிய போட்டு ஏத்துவா.
ம். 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 ம்.
சில வீட்டுல மாவு நடுவுல தேங்காய் முடிய வச்சு அதுல நெய்யை குத்தி ஏத்துவா.
ஆமா. அதுவும் பார்த்துருக்கேன், அதுவும் பார்த்துருக்கேன்.
சில வீடுகள்ல மாவுக்கு நடுவுல அகல் விளக்க வச்சு நெய்யை குத்தி அதுல ஏத்துவா.
ஓகே. புரியுது. இது எல்லாம் அவங்கவங்க குடும்ப வழக்கம் என்னவோ அதுதான்.
இதுல நான் எதை நான் சஜஸ்ட் பண்றது, அதுதான் நான் நம்மளுடைய நேயர்கள்கிட்ட மறுபடி மறுபடி சொல்றேன்.
ம். ம். ம்.
ஒரு லெவலுக்கு மேல எல்லா கேள்விகளையும் நாம வந்து சொல்ல முடியாது, எல்லாத்தையும் இப்போ ஒரே மாதிரி எடுத்து போக முடியாது,
பண்ண முடியாது. ம். ம். ம்.
சரிதானே?
புரியுது.
இது நான் பலமுறை எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்.
ஒரே மருந்து எல்லாருக்கும் கொடுத்தாலும் அதுல வேரியேஷன் இருக்கு, டோசேஜ் வித்தியாசம் இருக்கு, நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, ஒரே மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னு.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. ம்.
அடுத்தது இந்த ப்ரொசீஜர்ல இந்த மாவுல நெய்யை குத்தி அதுல திரிய வச்சு ஏத்தச்ச அந்த திரி அணையிறவர்களும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க, அப்புறம் தான் சாப்பாடு.
ம். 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 ம்.
சில ஃபேமிலியில என்ன ஆகும், மாவு வழக்கேத்தியாச்சு, சுவாமிக்கு நைவேத்தியம் எல்லாம் பண்ணியாச்சு, பூஜை பண்ணியாச்சு, அது பாட்டுக்கு எரிஞ்சுட்டு இருக்கட்டும், நாம பாட்டுக்கு உட்காந்து சாப்பிடுவோம்.
முடிஞ்சது. ம். ஆமா. ம்.
சில குடும்பங்கள்ல வழக்கம்.
ம்.
சில குடும்பங்கள்ல அதை ஏத்தி வச்ச உடனே அந்த வழக்கை எடுத்து சுவாமி சன்னதியில வச்சுட்டு இவங்க பாட்டுக்க மேற்கொண்டு காரியத்தை பண்ணுவாங்க.
ம். ரெகுலர். ஆ, ஆ, ஆ. புரியுது.
ஆகையால புரட்டாசி மாசத்தில் எந்த அசந்தர்ப்பமும் அசௌகரியமும் இல்லாத ஒரு சனிக்கிழமையாக பார்த்து நாம் சுவாமிக்கு மாவு திருவிளக்கு செய்ய வேண்டியது.
ம். ம். ம்.
இதுல முதல் தடவையா பண்றேன்னா குடும்ப வழக்கம் இருந்தா பண்ணுங்க.
ம். ம்.
இப்ப என்ன பொறுத்தவரையிலும் புதுசு புதுசா ஆரம்பிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காளே தவிர்த்து இதற்கு முன்பாக அவர்கள் குடும்பத்தில் செய்த வழக்கத்தை கைவிட்டவர்கள் தான் அதிகம்.
ம். ஓ! ம். ம். ம்.
இந்த ப்ரொசீஜர் இந்த ப்ராசஸ் தெரியல, எங்க வெளிநாட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருக்கா, என்ன பண்றதுன்னு தெரியல, புரட்டாசியா தெரியும், ஐப்பசி தெரியுமா அவளுக்கு?
தெரியாது. ம். ம்.
பிறந்த நாள் எப்பன்னு கேட்டா ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசம் சொல்றாளே தவிர்த்து ஆனி மாசம் ஆடி மாசம் யார் சொல்றா?
சரிதான். ம். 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 புரியுது.
இந்த மாதிரிதான் வருது.
ம். ம்.
புரியுதா? சோ அப்போ மாவு திருவிளக்கை அது இன்னொன்னு அரிசி மாவுல பண்றது,
ம்.
அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் பண்ணி அதுல நாட்டு சர்க்கரை சேர்ப்பா சில பேர், சில பேர் வந்து அஸ்கா சர்க்கரையை சேர்த்து வச்சிருப்பா, சில பேர் ஏலக்காய் போடுவா, சில பேர் அதுல இது முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவா, அதுல ஸ்ரீனிவாசன் மாதிரியே ரூபம் பண்ணுவா,
ம். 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 புரியுது. ம். ஆமா. ம்.
அழகா திராட்சையெல்லாம் வச்சு ஸ்ரீனிவாசன் மாதிரி ரூபம் பண்ணுவா.
தளிகையெல்லாம் கூட தளிகையே கூட ஆ. ம்.
எல்லாம் நடக்கிறது. எதுவாக இருந்தாலும் பகவான மனசுல தியானம் பண்ணிட்டு நல்ல எண்ணத்தோட நல்ல சிந்தனையோட, குறிப்பா அத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு அவன் 1000 பெரிய அவன் அமெரிக்க அதிபருக்கே ஆலோசகராக இருந்தாலும் அன்றைய தினத்துல நம் வீட்டில் நடக்கக்கூடிய சுவாமி கும்பிடும் நிகழ்விற்கு நம்முடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அத்தனை பேரும் சேர்ந்து இருக்கணும்.
ம். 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 புரியுது. ம்.
ஏன்னா இன்னைக்கு இந்த சினிமா கிட்டமெல்லாம் காமிச்சு இதெல்லாம் ஒரு கேலி கூத்தா ஆக்கிட்டா. சமீபத்துல ஒரு சீரியல் நீங்க உட்காந்து பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு கேட்காதீங்க, எனக்கு அதெல்லாம் டைம் கிடையாது, போச்சே வச்சே கண்ணில் படுறதுனால.
<laughs>
ஆரத்தி எடுத்து இடது கையால நெத்தில இடுறான்.
ஓ! சரி, சரி.
இது 2-3 கல்யாணங்கள்ல அது இம்பாக்ட் தெரியறது.
ஆ. அவங்களும் கையில இப்படி வச்சுண்டு இப்படி ஆ. புரியுது.
ஒரு பொருளை நாம் மற்றவருக்கு கொடுக்கச்சே கூட நமக்கு இடது கை நீளக்கூடாது என்று பெரியோர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள்
கூடாது. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
இல்லையா?
ம்.
அப்படி இருக்கச்சே ஆரத்தி எடுத்து அவனுக்கு நெத்தியில வந்து இடது கையால இடுறது, இது சினிமாவுடைய இம்பாக்ட்.
ம். ம்.
இந்த மாதிரி கலாச்சாரங்கள், நம்முடையதான பழக்க வழக்கங்கள். இப்போ ஒருத்தர் ஒரு தடவை ஒரு SVBC channel தான், அதுக்கு தீபாவளி பொழுது பண்ண வேண்டிய லக்ஷ்மி பூஜையை கம்ப்ளீட்டா நான் வந்து பண்ணி காமிச்சேன்.
ம். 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 ஓகே.
எப்படி லக்ஷ்மி பூஜை பண்ணணும், ப்ரொசீஜர்ஸ் என்ன, எப்படி அப்படின்றத பண்ணி காமிச்சோம்.
ம்.
ஏன்னா வேற வழி இல்லை இன்னைக்கு, எதுக்கு எடுத்தாலும் கூகுள் பண்ணு கூகுள் பண்ணுன்னா.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம்.
அதனால நம்முடைய பசங்களை கூப்பிட்டு உட்கார வைங்க, ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுங்க, ரிலேட்டிவ்ஸை கூப்பிடுங்க, உட்கார்ந்து எல்லாரும் ஒரு 10 நிமிஷம் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க.
ம். ம். ம்.
யாருக்கான தெரிஞ்ச ஒரு ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே சொல்லுங்க.
சொல்லலாம்.
இப்ப நீங்க போன எபிசோட்லயே கேட்டீங்க, சுப்பிரபாதம் அன்னைக்கு அதில் உட்காந்து சுப்பிரபாதம் சொல்லுங்க. எல்லாரும் புஸ்தகத்தை வச்சுட்டு சுப்பிரபாதம் படியுங்க, இல்ல சுப்பிரபாதத்தை ஒலிக்க விட்டுட்டு அமைதியா உட்காந்து கேளுங்க.
ம். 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 ம்.
சுவாமி சன்னதியில் ஒரு வழக்கை ஏத்துங்க. அந்த மாவு மற்றும் என்ன என்ன சக்கரை பொங்கல் பண்றீங்களா, பொங்கல் பண்றீங்களா, வேற பக்ஷணங்கள் என்ன பண்றீங்க, ஸ்வீட்ஸ் கொண்டு வந்து சுவாமி சன்னதியில வைங்கோ, நைவேத்தியம் பண்ணுங்க, உட்காந்துக்கோங்க, சொல்லி எல்லாரும் கை கூப்புங்க.
ம். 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 ம்.
கோவிந்த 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 கோவிந்த. ஏன்னா புஞ்சன் சிந்தைய கோவிந்தம், சாப்பிடச்சே கோவிந்த நாமா சொல்லிட்டு சாப்பிடணும்.
ம். ஓகே. புரியுது. ம். ம். ம்.
எழுந்துக்கச்சே ஹரி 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 ஹரின்னு சொல்லிட்டு எழுந்துக்கணும். எழுந்துக்கச்சே ஹரி சொல்லி எழுந்துக்கணும்.
Okay.
Don't get up with Hari but don't be Hari,
Okay. <laughs> புரியுது. புரியுது.
இல்லையா?
ஆ.
ஹரி உத்திஷ்டன் சிந்தைய ஹரிம் புஞ்சன் சிந்தைய கோவிந்தம்.
ம். ம்.
சாப்பிடச்சே கோவிந்தாய நமஹ கோவிந்தாய நமஹ கோவிந்தாய நமஹ. வெளியில கிளம்பிச்சே பிரஜன் சிந்தைய கேசவம், வெளில கிளம்பிச்சே கேசவாய நமஹ கேசவாய நமஹ கேசவாய நமஹ.
ம். ம்.
ஸ்வபன் சிந்தைய மாதவம், படுத்துன்னு தூங்குச்சே மாதவா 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 சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அதனால்தான் பல இடங்கள்ல சொல்லுவேன், கோவிந்தன்னா கோவிந்தன்,
ம். ம்.
ம், ம்.
கோவிந்தன், இதான் கோவிந்தன்.
Win done. Okay, super super.
நல்ல நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க.
புரியுது புரியுது புரியுது
அதை நீங்க சோசியல் மீடியால போடுங்க.
புரியுது.
இன்னைக்கு சோசியல் மீடியான்றது நம்முடைய கலாச்சாரத்திற்கு ரொம்ப இன்றியமையாதது.
ம்.
நல்ல விஷயங்களை நாம பரப்புறதுக்கு நாம தயங்கவே கூடாது.
கண்டிப்பா போடணும், கண்டிப்பா போடணும். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. சூப்பர்.
ஆனால் ஒண்ணு, இந்த சமையல் பதார்த்தங்களை போட்டோ எடுத்து போடாதீங்க.
ம் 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 ம்.
நான் போன தடவை ஸ்ரீ ஜெயந்திக்கு சொன்னேன், இந்த சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ற பதார்த்தங்கள்லாம் போட்டோ பிடிச்சு போடாதீங்க.
போடாதீங்க. சுவாமி, நீங்க நிறைய விளக்கம் கொடுத்துட்டீங்க. ஆனாலும் இன்னும் ஒன்னும் ரொம்ப துல்லியமா ஒரு சில கேள்விகளை கேட்டுடுறேன். இப்போ ஃபேமிலியில பழக்கம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நீங்க சொல்ற மாதிரி அமெரிக்கால போய் உட்காந்தாச்சு, இல்ல வேற எங்கேயோ போய் உட்காந்தாச்சு. ஆனா இப்ப நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், நான் ஸ்டார்ட் பண்ணலாமா?
அதெல்லாம் பண்ணலாம், நல்ல விஷயம் தானே. சுவாமிக்கு பூஜையை பண்ணாதேன்னு யாரும் சொல்லுவாளா? பண்ண வாண்டான்னு சொல்லுவாளா?
சரி சரி, ஓகே. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வருடம் வரக்கூடிய, அதாவது 2025 வரக்கூடிய புரட்டாசி மாதத்துல எந்த சனிக்கிழமை ரொம்ப அற்புதமா இருக்கு? இந்த நீங்க சொன்ன அந்த கண்டிஷன்ஸ், மகாலயபட்சம், பிரம்மோற்சவம் அதெல்லாம் தாண்டி வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல எந்த சனிக்கிழமை நம்ம மாவிளக்கு போடலாம், தளிகை போடலாம்?
ஏபிஎன் சுவாமியை மாட்டி விடலான்னு பாக்குறீங்க.
அதேதான்.
ரெண்டாவது, 2025 புரட்டாசி கிடையாது, விஸ்வாவசூல் தான் புரட்டாசி.
ஆமா, சரி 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 சரி.
விஸ்வாவசு வருஷத்துல தான் புரட்டாசி. நல்ல விஷயம் அது.
ம்
இந்த தடவை ஃபார்ச்சுனேட்லி நமக்கு பிரம்மோற்சவம் முடிஞ்சு மூணாவது சனிக்கிழமைய அன்னைக்கு துவாதசி விசேஷமா வருது.
ம் ம். ஓ, சிறப்பு.
I think October 4, October 4, அக்டோபர் 4 துவாதசி அன்னைக்கு அது வந்து மூணாவது சனிக்கிழமையா நமக்கு ஃபார்ச்சுனேட்லி வந்திருக்கு.
ம் ம் ம். சரி. ம்
இந்த தடவை பண்ணலாம் அப்படின்னு தான் எனக்கு தோன்றது.
ம் ம் ம். பண்ணலாம். Okay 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 okay.
சரியா? இது உடனே இவர் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு, பண்ணலாமா? நீங்க 10 பேர்கிட்ட கேளு, உனக்கு எந்த மடையண்டான்னு சொல்ல அவ கேளு. இந்த குழப்பத்தெல்லாம் ஒன்று பண்ணாதீங்க.
<laughs> அதெல்லாம்
எனக்கு நீங்க கேட்டதுனால நான் உங்களுக்கு சொல்றேன்.
நிச்சயமா.
சரியா? இந்த துவாதசி that is on October 4 சனிக்கிழமை அன்னைக்கு துவாதசி வருது. முதல் நாள் சிரவணம் 3 நாள் என்னமோ இருக்காது.
ம்
அதுக்கு முன்னாடி சுவாமி இதாயிடும், அவபிருத்தஸ்தானம் சக்கரஸ்தானம் ஆறுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த கிரமத்துல நாம பார்த்தோம்னு சொன்னா அந்த மூணாவது சனிக்கிழமைன்றதான துவாதசி நல்லா இருக்கு.
நன்னா இருக்கு. Okay okay. நேயர்களே, purattasi sanikilamai அப்படின்னா நமக்கு வந்து அது ஒரு ரொம்ப முக்கியமான நாள் தான். ஏன்னா அதுக்கு நான் அன்னைக்கு நம்ம பெருமாள் கோவிலுக்கு போறதும் சரி, பெருமாளை வழிபடுறதும் சரி, எப்பவுமே ரொம்ப விசேஷமானது. அது குறித்து நான் சுவாமிகள்கிட்ட எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கேள்விகளை கேட்டு பதில்கள் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு அது சரி, அது சரி, நாங்க வேற யார்கிட்ட தான் போய் கேட்கறது.
சுவாமியும் அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லிருக்காரு.
ஸோ அதனால உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. நான் அந்த மூணாவது சனிக்கிழமைக்குள்ள உங்களுக்கு வந்து எவ்வளவு பதில்கள் வாங்கி தர முடியுமோ அவ்வளோ பதில்கள் வாங்கி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமி நமஸ்காரம்.
எல்லாருக்கும் purattasi sanikilamai நல்வாழ்த்துக்கள்.
நன்றி சுவாமி, நன்றி.